இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு 15வது அதிகாரம் 30-31வது வசனம். அப்பொழுது சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர் முதலிய அநேகரை திரளான ஜனங்கள் கூட்டிக் கொண்டு இயேசுவினிடத்தில் வந்து அவர்களை அவர் பாதத்தில் வைத்தார்கள். அவர்களை அவர் சொஸ்தப்படுத்தினார். ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தம் அடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். கர்த்தர் கொடுத்த நல்ல இந்த ஜீவனுள்ள வார்த்தைகளுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோமாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் அப்பா நீர் எங்களுக்கு செய்த எல்லா அதிசயமான காரியங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த இரவிலே ஆண்டவரே, அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. ஒவ்வொரு குடும்பத்தையும் புதிய கிருபையினாலும் நன்மையினாலும் நிரப்புங்க இயேசு சுவாமி. உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து வாழுகிற குடும்பமாய் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த இடத்த பார்க்க போனால் சப்பானிகள், குருடர், ஊமையர், ஊனர், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு காரியத்தை நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்கிறார். அதாவது இவர்களுக்கு இது நடக்க வாய்ப்பே இல்லை என்ற சூழ்நிலையில அத்தனை வியாதிஸ்தர்களையும் கொண்டு வந்து ஆண்டவருடைய பாதத்தில் வைக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்களை தொடுகிறார், சொஸ்தமாக்கிறார். எல்லாரும் இந்த காரியங்களெல்லாம் பார்த்து, ஊமையர்கள் பேசுகிறதும், ஊனர்கள் சொஸ்தமடைகிறதையும், சப்பானிகள் நடக்கிறதையும் பார்த்து, குருடர்கள் பார்க்கிறதையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்களாம். இந்த இரவு வேளையில் இந்த வசனத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவருடைய பாதத்தில் உங்களுடைய கவலை, கண்ணீர், பாரம், துக்கம், அவமானம், நிந்தை, இன்னும் என்னென்ன தேவைகளுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறீர்களோ, எந்த காரியத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீரோ, ஆண்டவரே என் மகனுக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டீரோ, என் மகளுக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டீரோ, என்னுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் செய்ய மாட்டீரோ என்று சொல்லி தவித்து கொண்டு இருக்கிற நீங்கள் ஆண்டவருடைய பாதத்தில் எல்லாவற்றையும் கொண்டு போய் வைங்க. இந்த இடத்துல ஜனங்கள் ஆச்சரியப்பட்டு தேவனை மகிமைப்படுத்தினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இரவு வேளையில இந்த வசனத்தை கேட்டு ஆண்டவருடைய பாதத்தில் உங்க விண்ணப்பத்தை வைக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஆச்சரியமான அற்புதமான அடையாளத்தை உங்களுக்கு தந்து ஆண்டவர் அதிசயத்தை செய்து நீங்க தேவனை மகிமைப்படுத்தும்படியான பெரிய காரியங்களை செய்வார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.